Hello friends, welcome to Nids family. இல்லத்தரசிகளோட வேலையே 3 வேளையும் பாத்திரம் கழுவுறது. இந்த பாத்திரம் கழுவுறது மட்டும் நமக்கு வந்து என்றைக்குமே ஓயவே ஓயாது. அந்த பாத்திரம் கழுவும் போது வந்து நமக்கு பேக் பெயின் வராமல் இருக்க எந்த மாதிரி டேப் போடணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டைம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன். நான் பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டேன். இருந்தாலும் ஒரு டம்ளரை வச்சு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஒரு சில சிங்க் பைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னா உள்ளே தள்ளி இருக்கும். இருங்க, நான் அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே தள்ளி இருக்கும்போது நம்ம என்ன ஆகும்னா முதுகு வலியே வர ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது அந்த மாதிரி உள்ளே தள்ளி இருக்கும் போகும்போது நம்ம இந்த அளவு டிஸ்டன்ஸில் இருந்து நம்ம பாத்திரம் கழுவிட்டு உள்ளே போய் தள்ளி தான் கழுவ முடியும். அப்போ நம்ம வந்து என்ன ஆகும்னா பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி விளக்கிட்டு நம்ம எங்கே போகணும், உள்ளே பைப் இருந்துச்சுன்னா உள்ளே போய் நம்ம வந்து